காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ, வேதனை தீர்ப்பவன் விழிகளில் நிறைந்தவன், வேதனை தீர்ப்பவன் விழிகளில் நிறைந்தவன், வெற்றி திருமகன் நீ. காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ, வேதனை தீர்ப்பவன் விழிகளில் நிறைந்தவன், வெற்றி திருமகன் நீ. நடந்தால் அதிரும் ராஜநடை, நடந்தால் அதிரும் ராஜநடை, நாற்புறம் தொடரும் உனது படை. நடந்தால் அதிரும் ராஜநடை, நாற்புறம் தொடரும் உனது படை. போர்க்களத்தில் பகையாவான், பூவைக்கு ஏற்ற துணையாவான். காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ, வேதனை தீர்ப்பவன் விழிகள் நிறைந்தவன், வெற்றி திருமகன் நீ. காலத்தை வென்றவன் நீ. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். நான் உனக்காக உயிர் வாழும் துணையில்லையா? நான் உனக்காக உயிர் வாழும் துணையில்லையா? என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ, காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ. வேதனை தீர்ப்பவர் விழிகளில் நிறைந்தவன், வேதனை தீர்ப்பவர் விழிகளில் நிறைந்தவன், வெற்றி திருமகன் நீ. காலத்தை வென்றவன் நீ. நடந்தால் அதிரும் ராஜநடை, நடந்தால் அதிரும் ராஜநடை, நாற்புறம் தொடரும் உனது படை. நடந்த.